ஒரு kutty vlog பார்க்கலாமா? இந்த vlog Sunday அன்னைக்கு எடுத்தது. காலையில் டீ கூட பஜ்ஜியோட தான் இந்த டே ஸ்டார்ட் ஆச்சு. அண்ட் இன்னைக்கு சண்டே அப்படின்றனால மட்டன் பண்ணுறதா பிளான் இருந்தது. மட்டன் எடுத்தால் எப்போவுமே பிரியாணி தான் பண்ணுறோம். இன்னைக்கு குழம்பு மாதிரி வச்சு கீ ரைஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தேன். ஸோ எப்படி பண்ணுறேன்னு பார்த்துக்கிட்டே ஒரு முக்கியமான விஷயத்தை உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். உம்ரா அண்ட் ஹஜ் பண்ணுறதுக்கு ரொம்ப ட்ரஸ்டடான ஒரு சர்வீஸ் நீங்கள் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த பதிவு உங்களுக்கு தான். ஆல்ரெடி இதை பற்றின டீட்டெயில்ஸ் நான் லாங் வீடியோவில் கொடுத்துருக்கேன். ஜஸ்ட் இதில் உங்களுக்கு ரிமைண்ட் பண்ணிக்கிறேன். 29 வருஷமாக Honest ஆக அழகான முறையில் ரன் ஆகிட்டு இருக்கக்கூடிய Al Fathah Haj Service மூலயமா நீங்கள் உம்ரா அண்ட் ஹஜ் பண்ணுறீங்க அப்படின்னா அமல் செய்கிறது மட்டும்தான் உங்களோட வேலையாக இருக்கும். மற்றது எல்லா வசதிகளையுமே அவங்க உங்களுக்கு பார்த்து தந்துருவாங்க. நோம்பு மாசத்துல உம்ரா பண்ணணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னாலும், இல்லை நோம்புக்கு முன்னாடி பின்னாடி எந்த மாதம் உம்ரா போகணும் அப்படின்னாலும் தாராளமாக இவங்க சர்வீஸ் மூலமாக போகலாம். ஏன்னா எவ்ரி மந்த் இவங்க சர்வீஸ்லேருந்து உம்ரா போயிட்டு இருக்காங்க. அண்ட் ஹஜ் பண்ணக்கூடிய நியத்தில் இருக்கிறவங்களும் இந்த சர்வீஸ் மூலியமாக நீங்கள் ஹஜ்ஜுக்கு போனீங்கன்னா உங்களோட பயணத்தை கண்டிப்பாக இவங்க லேசாக்கி தருவாங்க. இவங்களோட கான்டாக்ட் நம்பர் நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணிக்கோங்க.